குலம் காக்கும் ஆடி மாதம் கன்னி தெய்வ வழிபாடு. யார் இந்த கன்னி தெய்வங்கள்? இந்த கன்னி தெய்வ வழிபாடு எதற்காக செய்ய வேண்டும்? கன்னி தெய்வத்தை நினைத்து வீட்டில் எப்படி பூஜை செய்வது? வழிபடும் நாள் மற்றும் நேரம். கன்னி தெய்வம் தெரிந்தவர்கள் வழிபடும் முறை, கன்னி தெய்வம் தெரியாதவர்கள் வழிபடும் முறை, இவர்களை வணங்குவதால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
பொதுவாகவே அம்மனுக்குரியது ஆடி மாதம். அதிலும் சிறப்பாக அனைத்து நன்மைகளையும் பெற்றுத்தரும் குலதெய்வ வழிபாட்டிற்கு சிறந்தது. ஆடி மாதத்தில் அம்மனின் ஆசியை பெறுவதோடு முன்னோர்களின் ஆசியையும் பெறுவது சிறப்பானதாகும். ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்புக்குரிய நாளாகும். இந்த மாதத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யப்படும் வழிபாடுகள் நம்முடைய குடும்பத்தில் இதுவரை வழிபடாமல் விட்டு போன பல தலைமுறை வழிபாட்டினை மீண்டும் தொடர்வதற்கான சரியான நாட்களாகும். அந்த சிறப்பை காட்டிலும் கன்னி தெய்வத்தை வழிபடுவதற்கான மாதம் ஆடி மாதம். 100 தெய்வங்களை வழிபடுவதை காட்டிலும் ஒரு கன்னியை வழிபடுவது சிறந்தது என்று கூறப்பட்டுள்ளது. ஏனென்றால் கன்னி தெய்வத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்கின்றது. ஒரு குடும்பத்தை அடுத்தடுத்த தலைமுறை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்றால் குடும்ப முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பது கன்னி தெய்வ வழிபாடு. அந்த குடும்பத்திற்கு கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதம் மிகவும் முக்கியம் என ஆன்மீகம் சொல்கின்றது. பெண்களை தெய்வமாக வழிபடும் வழக்கம் நமது பாரத தேசத்தில் தொன்று தொட்டு வருகிறது. ரிக்வேதத்திலும் மார்க்கண்டேய புராணத்திலும் காளிதாசரின் குமார சம்பவத்திலும் விஷ்ணு தர்மோத்திர புராணத்திலும் தேவி பாகவதத்திலும் கன்னிமார்களின் வரலாறு போற்றப்படுகிறது.
மிகவும் பிரபலமான கன்னி தெய்வங்களை போற்றி வழிபடுவதற்கு பல காரணங்கள் உண்டு. இன்பத்தை கருவாக்கினாள் பெண். உயிருக்குள் உயிர் சுமந்து மனித குலத்தை விருத்தியடைய செய்தவளும் பெண்தான். இந்த காரணத்தினாலே பெண்கள் மகா சக்தியாக போற்றப்படுகிறார்கள்.
கன்னி தெய்வம் என்பது யார்? ஒவ்வொரு வீட்டிலும் பல தலைமுறைக்கு முன்னர் யாராவது ஒரு பெண் சின்ன குழந்தையாக பூ படையாமல் அல்லது திருமணமாகாமல் இறந்திருந்தால் அவர்களே அந்த வீட்டிற்குரிய கன்னி தெய்வம். இறந்து போன அந்த பெண் தெய்வமாகி நம் வீட்டை பாதுகாத்து வருவார் என்பது நம்பிக்கை. உதாரணமாக நம் வீட்டில் எழும் சின்ன பிரச்சனைகள் கூட பெரிதாக எழாமல் அதனை அப்படியே சமரசமாக்கி கொண்டு வரும் சக்தி கன்னி தெய்வத்திற்கு உண்டு.
ஒரு குடும்பம் அடுத்தடுத்த தலைமுறைகளை எடுத்து வாழையடி வாழையாக தழைத்து வாழ வேண்டும் என்றால் அந்த குடும்பத்திற்கு இந்த கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதம் மிக மிக முக்கியம். உங்களுடைய வீட்டிலும் உங்களுக்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ இப்படி யாராவது இறந்திருந்தால் அந்த தெய்வத்தை மனதார நினைத்து இந்த மாதம் இந்த கன்னி தெய்வ வழிபாடு செய்யலாம். மிக மிக சுலபமான முறையில் கன்னி தெய்வத்தை நினைத்து வீட்டில் பூஜை செய்யும் முறை. பலரும் இதை பல காலமாக தொன்று தொட்டு உங்கள் வழக்கப்படி செய்து வருவீர்கள். அப்படி கன்னி தெய்வம் தெரிந்தவர்கள் வழிபடும் முறை. இந்த பூஜையை ஆடி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யலாம். பூஜையை மாலை 6 மணிக்கு மேல் செய்ய வேண்டும். எப்போதும் போல பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிட்டு விளக்கேற்ற வேண்டும். பிறகு தென்மேற்கு பகுதியில் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த கன்னி பெண்களை மனதில் நினைத்து அவர்களின் புகைப்படம் இருந்தால் படத்தை துடைத்து பொட்டு வைத்து தலைவாழை இலை போட வேண்டும். இலையில் வடை, பாயாசம், சர்க்கரை பொங்கல், அதிரசம், பணியாரம் போன்ற இனிப்பு பண்டங்களை வைத்து மேலும் இறந்த அந்த நபருக்கு பிடித்த உணவுகளை எல்லாம் சமர்ப்பித்து வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு படைக்க வேண்டும். அடுத்து இறந்த அந்த கன்னியின் வயதிற்கேற்ப உடைகளை வைக்க வேண்டும். அதாவது குழந்தையாக இருந்தால் பாவாடை சட்டை வைக்க வேண்டும். கன்னி பெண்ணாக இறந்திருந்தால் பாவாடை தாவணி வைக்க வேண்டும். அதைவிட சற்று பெரிய பெண்ணாக இருந்தால் சேலை வைத்து படைக்க வேண்டும். மேலும் ஒரு தட்டில் மஞ்சள் கிழங்கு, கண்ணாடி, சீப்பு, வளையல், பொட்டு, வாசனையான ஜாதி மல்லி, குண்டு மல்லி, மறிக்கொழுந்து ஆகிய பூக்களை தட்டில் வைத்து
சாம்பிராணி மணத்தை வீடு முழுவதும் நிரப்ப வேண்டும். கன்னி பூஜையில் மிகவும் முக்கியமானது வாசனை மிகுந்த சாம்பிராணியாகும். பிறகு தீபம் ஏற்றி வைத்து கன்னியை பூஜையில் ஆவாகனம் செய்து உங்களின் கோரிக்கைகளை கூற வேண்டும். உங்கள் பிரார்த்தனை நிறைவேற ஆத்மார்த்தமாக ஈடுபாடோடு வழிபாடு செய்யுங்கள். இப்படி வழிபடும் போது அந்த வீட்டில் உள்ள ஒருவருக்கு கன்னி தெய்வம் அருள் வந்து அருள்வாக்கு கூறுவார்கள். அப்பொழுது குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் தன் குறைகளையெல்லாம் கூறி குறை தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஆசீர்வாதம் பெற வேண்டும். பிறகு தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும்.
நீங்கள் படைத்த மங்கள பொருட்கள் மற்றும் ஆடையை நார்பெட்டியில், அதாவது கன்னி பெட்டியின் உள்ளே வைத்து பின்னர் வீட்டின் தென்மேற்கு பகுதியில் கன்னி மூலையில் உயரமான இடத்தில் இந்த பெட்டியை வைக்க வேண்டும். முதலாம் ஆண்டு வைத்து படைத்த கன்னி பெட்டியை மறு ஆண்டுதான் எடுக்க வேண்டும். கன்னி பெட்டி உள்ள அறைக்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சாம்பிராணி தீபதூபம் காட்டலாம். மறு வருடம் கன்னி வழிபாடு செய்யும் போது வீட்டை சுத்தம் செய்து விட்டு கன்னி பெட்டியை திறக்க வேண்டும். திறந்தவுடன் பூ வாசம் மணக்கும்.
பூவாசம் மணந்தால் கன்னி தெய்வம் துடியாக இருப்பதாக நம்பிக்கை. அதற்குள் வைத்திருந்த துணியை குடும்பத்தில் உள்ள நிறைவேறாத பிரார்த்தனை உள்ள பெண்களுக்கு கொடுக்க வேண்டும். இதை பல குடும்பத்தினர் வீட்டு சாமி கும்பிடுதல் என்றும் கூறுகிறார்கள். இது கன்னி தெய்வம் தெரிந்தவர்கள் வழிபடும் முறை. கன்னி தெய்வம் தெரியாதவர்கள் வழிபடும் முறை.
கன்னி தெய்வம் தெரியாதவர்கள் வழிபடும் முறை. உங்கள் குடும்பத்தில் இருக்கும் கன்னி தெய்வங்கள் உங்களுக்கு தெரியவில்லை என்பதினால் கன்னி தெய்வங்களான கன்னியாகுமரி அம்மன், பால திரிபுர சுந்தரி மற்றும் கன்னிகா பரமேஸ்வரி போன்ற அம்மனை நினைத்தும் கூட இந்த கன்னி பூஜையை செய்யலாம். அதற்கு முதலில் பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிட்டு கன்னியாகுமரி அம்மன், பால திரிபுர சுந்தரி அல்லது கன்னிகா பரமேஸ்வரி போன்ற அம்மன் படத்தை துடைத்து பொட்டு வைத்து சர்க்கரை பொங்கலை நிவேதனமாக சமர்ப்பித்து ஒரு தட்டில் கன்னி பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களான பொட்டு, வளையல், ரிப்பன், பாவாடை சட்டை, மஞ்சள், குங்குமம் போன்ற பொருட்களை படையலாக வைத்து வாசனை மிகுந்த பூக்களை வாங்கி உங்கள் பூஜை அறையில் இருக்கும் அம்மனின் திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்து சாம்பிராணி தூபம் போட்டு பின்பு உங்கள் குடும்பத்தில் தெரிந்தோ தெரியாமலோ இருக்கக்கூடிய கன்னி தெய்வத்தை மனதார நினைத்து தீப தூப ஆராதனைகள் செய்து இந்த பூஜையை நிறைவு செய்யலாம். பூஜையெல்லாம் நிறைவு செய்த பின்பு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்த அந்த பொட்டு, வளையல், பாவாடை சட்டை ஆகியவற்றை ஒரு பெண் குழந்தைக்கு தானமாக கொடுக்க வேண்டும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பூப்படையாத ஒரு சிறு குழந்தைக்கு இந்த பொருட்களை தானமாக கொடுத்து விடுங்கள். பலன்கள். ஆடி மாதம் நம்பிக்கையோடு கன்னி தெய்வத்தை வேண்டிக் கொண்டால் உங்கள் குடும்பம் சுபிக்ஷமடையும். உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகாமல் இருந்தால் அவர்களுக்கு நிச்சயம் திருமணம் கைகூடி வரும். சுமங்கலிகள் கன்னி தெய்வங்களை வழிபட்டால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். யாருக்கேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். உங்கள் குலம் வாழையடி வாழையாக தழைத்தோங்கும். உங்கள் வீட்டில் இருக்கும் தீராத கஷ்டங்கள் சீக்கிரமே தீரத் தொடங்கும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து குறைகளை தீர்த்து வைக்கும் தெய்வம்தான் கன்னி தெய்வம். எனவே நாமும் இத்தனை சிறப்புகள் வாய்ந்த ஆடி மாதத்தில் கன்னி தெய்வத்தை மனம் குளிர்வித்து அவரை முறையே வழிபட்டு அவர்களது ஆசியை பெறுவோம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ள வழிபாட்டில் உள்ள உங்கள் சந்தேகங்களை கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.